செய்தருளும். தேவமாயில் சுபத்தமாலை சந்தி தியானிப்போமாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். மணி போல குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனை தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பினில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென். தந்தை மகன் தூய ஆவியார் மாட்சி உண்டதாக. ஓய்ந்த சிந்தைகளை காப்பாற்றும் சகல இரக்கம் யாருக்கும் இதரை மோசு கூடி சேர்த்திடும். இயேசு பிறந்த தியானிப்போமாக. விண்ணில் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. அதில் இந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் ஆசி பெற்றவனேரே, திருவிட்டினியாயே ஆசி பெற்றவரே. தந்தை மனது யாவையாரும் ஆட்சி உண்டாவதாக. ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை வினைகளை காப்பார் சகல இரக்கம் யாருக்கும் எதிரே மோசு கொடி சேர்த்திடும். இயேசு கோவிலுக்கு காணிக்க ஒப்படைத்து தியானிப்போமாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தரும் மணி போல குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனை தீமையிலிருந்து விடுவித்திருமாம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை இறப்பில் வேண்டிக்கொள்ளுமாம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
புனித மரியின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனிதமின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பில் வேண்டிக்கொள்ளும். ஆமென். தந்தைக்கு மகன் தூய ஆவியார் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இணைந்திருப்பதாக. ஆமென்.
எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், எல்லா ஆத்துமாக்களையும் விசேஷமாக உமது இரக்கமும் யார் யார் தேவையோ அவர்களுக்கெல்லாம் பரலோகத்தில்
காணவன் இயேசு தேவாலயத்தை கண்டு களி கூர்ந்து தியானிப்போமாக. விண்ணுலகி விண்ணுலகி நிறைவேறுவது போல மண்ணுலகி நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து மீட்டருளும்.
அதில் நாம் மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்கள் ஆசி பெற்றவனீரே, திருவிட்டினியாயே இயேசு ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்கள் ஆசி பெற்றவனீரே, திருவிட்டினியாயே இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்கள் ஆசி பெற்றவனீரே, திருவிட்டினியாயே இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்கள் ஆசி பெற்றவனீரே, திருவிட்டினியாயே இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்கள் ஆசி பெற்றவனீரே, திருவற்றினியாயே இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் அறிய வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசிப்பட்டவனீரே, திருவற்றிகணியாய் இயேசு ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் அறிய வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசிப்பட்டவனீரே, திருவற்றிகணியாய் இயேசு ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் அறிய வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசிப்பட்டவனீரே, திருவற்றிகணியாய் இயேசு ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் அறிய வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசிப்பட்டவனீரே, திருவற்றிகணியாய் இயேசு ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அதில் நாம் அறிய வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசிப்பட்டவனீரே, திருவற்றிகணியாய் இயேசு ஆசி பெற்றவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
தந்தை மனது யாவியாரும் ஆட்சி உண்டாவதாக.
இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை முன்னேற்றங்களை காப்பாற்றும். சகல இறக்கம் யார் குதிரை சுகுடி சதலும் ஐராசமிகளை ராயபுரே சின்னபுரே ஆர்லபுரே, நாங்கள் எத்தனை பாவிகளாக இருந்தாலும் ஒன்றாக கூட்டி அச தேவமாத்திரு பாதத்திலே காணிக்கா வைத்து பிரார்த்திக் கொள்வோம். விண்ணுலகி விண்ணுலகி நிறைவேறுவது போல மண்ணுலகி நிறைவேறுக.
அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும்.
அதில் நாம் அறிய வாழ்க, ஆண்டவருடனே, பெண்கள் ஆசைப்பட்டவனீரே, திருவடியாய் இயேசு ஆசைப்பட்டவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்
தந்தை மருந்து யாவியாரும் ஆட்சி உண்டாவதாக.
போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
அச பிலோமின் அம்மாளுக்கு ஜெபம். பிரமாணிக்கமுள்ள கண்ணியும் கீர்த்தி பெற்ற வேதஸ்வன்ச பிலோமின் அம்மாளே, உம்முடைய நேரடி கவல் செய்யும் புதுமைகளினால் சரீரத்திற்கு பெருமிக்க மகிமை கண்டு களி கூறுகிறேன். மேல்மையும் நாமம் அறியப்படவும் உம்முடைய வல்லமை பிராஸ்தப்படவும் உம்முடைய தாசல் அதிரிக்கவும் தெய்வமாக திருத்த மன்றாடுகிறேன். அன்பு மனுஷ பிலோமின் அம்மாளே, நீ சபாவியான் பாதத்தை விழுந்து கிடக்கிறேன். உமது கருணை கண்களை என் மேல் திருப்பீர்களும் என்னை ஆசீர்வதியும், என்னுடைய அவசியத்தை செய்யவாரும். ஒரு காலம் என்னை கைவிடாதேயும். சிநேகித பட்ச பிலோமின் அம்மாளே, நான் செய்யும் பிரார்த்தனை ஏனென்றால் என்னுடைய ரட்சணையில் காத்து ரட்சியும். நான் இவளேசினாரை கண்டு பாவிக்கவும் நித்திய தவிக்கவும் எனக்காக வேண்டிக் கொள்ளும் மன்றாடுகிறேன். ஆமேன். விண்ணுலகி விண்ணுலகை நிறைவேறுவது போல மண்ணுலகை நிறைவேறுக. அதில் நம் அரிய வாழ்க, ஆண்டோமுடனே, பெண்கள் ஆசி பெற்றவனீரே, திருவிஜனியாய் ஆசி பெற்றவரே.
தந்தைக்கும் மனது ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்து கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்து எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். கிறிஸ்து எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும். பரலோகத்துபிதாகிய சர்வேஸ்வரா, உலகத்து மீட்டனாகிய சர்வேஸ்வரா, பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, துவேதமாறுகிற சர்வேஸ்வரா, புனித மரியாயே, அச்சிஷ்ட பிலோமி.